வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். செவ்வாயின் ஆதிக்கத்தில் 2025ஆம் ஆண்டு, அதாவது ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த 2025ஆம் ஆண்டு யாருக்கு யோகமாக இருக்கும், அதாவது எந்த ராசி, நட்சத்திரம், அதே மாதிரி பிறந்த தேதி, இதில் எல்லாம் யோகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டு யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2025 அப்படிங்கிறது எண்கணித பஞ்சாங்கப்படி 9ஆம் எண்ணை குறிக்கக்கூடியது. இந்த 9ஆம் எண்ணுக்குரிய கிரகம் செவ்வாய் பகவான். அப்போ இந்த வருடம் முழுவதும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இந்த வருடம் பிறப்பதால் அந்த 2025 ஜனவரி 1ஆம் தேதி கிரக நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருடம் கன்னியா லக்னம், அந்த லக்னத்திலேயே கேது பகவான், விருச்சகத்தில் புதன் பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், சுக்கிர பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்கிரமாக, கடக ராசியில் செவ்வாய் பகவான் நீசம் பெற்று வக்ரகதியில் இருக்கிறார். இதுதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகள். அப்ப கன்னியா லக்னம் என்பது புதனுடைய ஆட்சி, உச்சம், மூல திரிகோண வீடு.
அப்போ அந்த கன்னியா லக்னத்திலேயே கேது பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் அன்னைக்கு தனுசு ராசி உத்தர நட்சத்திரத்தில், அதாவது உத்திராட நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறக்கிறது. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் சந்திர பகவான் இருக்கார். அதே மாதிரி கும்பத்தில் இந்த சனி பகவான் ஆட்சி பெற்று பலமாக இருக்கார். இந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து வக்ரகதியில் தன்னுடைய 5ஆம் பார்வையாக இந்த தனுசு, அதாவது கன்னியா ராசியை பார்க்கிறார். அப்ப லக்னத்திற்கு குரு பார்வை இருக்கிறது. அப்ப இந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய சிந்தனைகள் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த வருடம் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் திசை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு வேலையை திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா அது திசை மாறி போகுமா. ஆனால் சில நேரங்களில், சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் திட்டம் போடாமையே ஒரு காரியம் நிறைவேறும். அதுதான் இந்த வருடத்தினுடைய பலாபலன். அதாவது நீங்கள் நினைக்காமலேயே ஒரு காரியம் நடந்துடும். நினைச்சிங்கன்னா அது நடக்காது. அதுதான் விதி. அப்போ இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் இந்த வருடம் பிறக்கிறது. இந்த செவ்வாய் பகவான் கடக ராசியில் நீசம் பெற்று வக்கரம் அடைஞ்சிருக்கார். கும்பத்தில் இருக்கக்கூடிய, கும்பத்தில் அதாவது ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் அங்கே இருக்கார். அப்போ அந்த சனி மேலே இந்த செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை விழுகிறது. அப்போ ஆன்மீக துறையில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய திருப்பணிகள் நடக்கும், இரும்புத்துறை, இயந்திரத்துறை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, விவசாயத்துறை, மருத்துவத்துறை இதெல்லாம் வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஜோதிட விதி சொல்லுது. அப்போ இந்த வருடம் இந்த 2025 யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் 12 ராசிகளில் இந்த செவ்வாயானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறனால செவ்வாயினுடைய ஆட்சி வீடுகளான மேசம், விருச்சகம் ராசிகளுக்கு அந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான ஆண்டாக அமையும். அதே மாதிரி செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகமான ஆண்டு. அதே மாதிரி இந்த செவ்வாயினுடைய எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு, செவ்வாய் திசை நடப்பவர்களுக்கு, செவ்வாய் கிழமை பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாயின் பார்வையில் இந்த சனி பகவான் இருப்பதால், அவரும் கும்பத்தில் வலுவாக இருக்கிறனால இந்த சனி பகவானுடைய எண்ணான 8, அதே மாதிரி 17, 26 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை ஒரு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட கணிப்பு சொல்லுது. அப்போ 2025 மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது, குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேதும் பெயர்ச்சி ஆகுது. அப்போ இந்த ஒரு வருடத்தில் 4 கிரகங்கள் பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அப்போ இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியால் உலகத்தில் பல மாற்றங்கள் ஏற்படலாம். மனித வாழ்க்கையில் நாம் நினைத்து பார்க்க முடியாத சில விஷயங்கள் நடக்கும், அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. அப்போ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் ரிஷபராசியில் இப்போ இருக்கார். ரிஷபத்தில் இருந்து அவர் மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகி போகிறார் மே மாதத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 மாத காலம் அந்த மிதுன ராசியிலே இருப்பார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இப்போ அங்கே போய் ஒரு 5 மாதம் காலம் இருப்பார். சில மாதங்களில் கடகராசியில் தன்னுடைய உச்ச வீட்டில் போய் உட்கார போகிறாரு. அப்போ இந்த ஒரு வருடத்தில் இந்த குரு பகவான் 2 ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கடகத்தில் பெயர்ச்சி ஆகி மறுபடியும் வக்ரமாகி மிதுனத்திலேயே வந்து உட்காருவார். அப்போ அந்த கடகத்துக்கு போகும்போது அவருக்கு அங்கே உச்ச வீடு. அப்போ உச்ச பார்வையாக சில ராசிகளை அவர் பார்ப்பார் இல்லையா? அப்போ அந்த கடகத்தில் உச்சத்தில் உட்காரும் பொழுது 5ஆம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பார், 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார், 9ஆம் பார்வையாக தன்னுடைய ஆட்சி வீடான மீன ராசியை பார்ப்பார். அப்போ அந்த காலகட்டங்களில் விருச்சகம், மகரம், மீனம் இந்த 3 ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு யோக பலன் கிடைக்கும். சில ராசிகளுக்கு சில மாற்றங்கள்.
சில ராசிக்காரர்களை தடுமாற வைக்கும், சில ராசிக்காரர்களை உயர்வடைய வைக்கும். அதுதான் இந்த வருடத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பலாபலன். எல்லாருக்குமே இந்த ஆண்டு நற்பலனை கொடுக்கும். எல்லோருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.